கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன் பிரியமானவர்களே. பாருங்க, இந்த வீடியோ பதிவின் மூலமாக ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது வலி இல்லாத பிரசவம் என்பது சாத்தியமா? அதாவது வலி இல்லாமல் பிரசவம் பார்ப்பது என்பது, பிரசவித்து குழந்தை பெற்றுக்கொள்வது என்பது சாத்தியமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இன்றைய கிறிஸ்தவ உலகத்திலே இருப்பதை நாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அநேக ஜனங்களும் அதை யோசிக்கிறாங்க. வேதத்தை அதிகமாக அறிந்தவர்களும் தியானித்தவர்களும் இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி யோசிப்பதை நாம் பார்க்க முடியும். அப்போ இந்த வீடியோவின் பதிவிலே வேத ஆதாரத்தின் மூலமாக, அதாவது பிரசவ வலி என்பது ஆசீர்வாதமா அல்லது சாபமா, அல்ல அது சாபமா இருந்தால் அதிலிருந்து விடுபட முடியுமா என்பதை இதிலே நாம் பார்க்க முடியும். இந்த செய்தியிலே நாம் பார்க்கலாம். அதிலிருந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நீங்கள் கவனித்து நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். சரி, இப்போது பிரசவ வலி என்பது ஆசீர்வாதம் கிடையாது பாருங்க. பிரசவ வலி என்பது அது ஒரு சாபம், சாபமாகத்தான் வேதத்தில் இருப்பதை நான் பார்க்க முடியும். நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன், அதை நான் வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். சரி, இப்போ இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பைபிள் ஆதியாகமம் புஸ்தகத்தில் முதல்ல அது எந்த ஒரு கான்டெக்ஸ்டில், எந்த ஒரு சூழ்நிலையில் இது சொல்லப்பட்டது, இந்த சாபம் வந்தது என்பதையும் பார்க்கலாம். ஆதியாகமம் 3ல் அங்கே நாம் எல்லாருக்கும் தெரியும், சர்ப்பமானது ஸ்திரியை வஞ்சித்து ஒரு பாவத்திற்குள்ளாக விழ வைத்து, அதாவது ஆதாமையும் சேர்த்து பாவத்திலே விழ வைத்தது. அப்போ அந்த பாவத்திற்கான தண்டனையாக தான் தேவன் என்ன பண்றாருன்னா சாபத்தை கொடுக்கிறார். ஆமாம், சாபம் வந்து அவர் சும்மா கொடுக்கல, அந்த பாவத்திற்கான அந்த ரிசல்ட், அந்த பாவத்திற்கான தண்டனையாக தான் அந்த சாபத்தை அவர் தேவன் கொடுக்கிறார். நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போ இங்கே பாருங்க, முதலாவது சர்ப்பத்தை பார்த்தவர் அவருடைய சாபத்தை கூறுகிறார். அங்கே என்ன சொல்றார் அப்படின்னா பாருங்க, சர்ப்பத்தை பார்த்து நீ இதை செய்தபடியில், அதாவது 3ஆம் அதிகாரம் 14வது வசனம், சர்ப்பத்தை பார்த்து நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் நீ சபிக்கப்பட்டிருப்பாய், நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். அதாவது இது சர்ப்பத்தை பார்த்து தேவன் கூறுகிற சாபம் இல்லைங்களா? அப்புறம் பாருங்க, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவார் என்றார். அப்புறம் ஸ்திரியை பார்த்து அவர் சாபத்தை கூறுகிறார். ஏன்னா இந்த பாவத்திற்கு ஸ்திரியும் ஒரு முக்கியமான காரணம். அப்போ ஸ்திரீக்கு வருகிற சாபம் பாருங்க, நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய். ஆமாம், வேதனையோட பிள்ளை பெறுவாய், இதுதான் சாபம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். உன் ஆசை உன் புருஷனை பற்றிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான், இல்லைங்களா? இது எல்லாமே அதுக்குள்ள வருது பாருங்க. அப்புறம் 17வது வசனம், ஆதாமை பார்த்து அவர் சாபத்தை கூறுகிறார். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். பாருங்க, பூமிக்கும் சாபம் வருது பாருங்க. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோட அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கும் முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடினால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். அப்போ இவைகள் எல்லாமே சாபங்கள். அதாவது பாவம் செய்தபடியால் பாவத்திற்கென்று வந்த வினை, பாவத்திற்கு வந்த பலன் சாபம் பாருங்க. இப்போ அந்த சாபங்களிலே முக்கியமான சாபங்கள் இந்த செய்தியில் நாம் எதை கவனிக்க போறோம் அப்படின்னா, ஒரு ஸ்திரியானவள் வேதனையோடைய பிள்ளை பெறுவாள் என்பது ஒரு சாபம். ஆமாம், ஸ்திரீக்கு, ஏவாளுக்கு தேவன் விதித்த ஒரு சாபமாக அங்கே நாம் பார்க்க முடியும். அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த சாபத்திற்கும் என்ன சம்பந்தம்? இந்த சாபத்தை எடுத்து போட அவர் வந்தாரா வரலையா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர்களுக்கு இந்த கேள்விகள் இருக்கத்த செய்யும் பாருங்க. இந்த கேள்விகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்து மனிதர்களை மீட்கும்படியாக வந்தார். அதாவது முழு மனுக்குலத்தை, இழந்து போன மனுக்குலத்தை திரும்ப மீட்கும்படியாக, ரெஸ்டோர் பண்ண தான் அவர் வந்தார். எந்த ஆசீர்வாதத்தையும் மனிதன் இழந்தானோ, எந்த சாபத்தை பெற்றுக்கொண்டானோ, அந்த சாபத்திலிருந்து அவனை விடுதலையாக்கி அவனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தரும்படியாக தான் இயேசு கிறிஸ்து வந்தார் என்பதை நாம் பார்க்க முடியும். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் பாருங்க, 45வது வசனம் இப்படி சொல்லுது, அந்தப்படி முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்துமாவான் என்று எழுதியிருக்கிறது, பிந்தின ஆத்துமாவா ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரம் முழுவதுமாக நாம் பார்க்க முடியும். முந்தின ஆதாம், பிந்தின ஆதாம் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ முந்தின ஆதாம் அப்படின்னா ஆதாமை குறிக்கிறது. அதாவது முந்திய சிருஷ்டிகளுக்கு முதலாவதாக இருந்த ஆதாம். அப்புறம் பிந்தின ஆதாம் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது, நாம் எல்லாருக்கும் தெரியும். அவர் பின்பதாக தேவன் சிருஷ்டித்த இரண்டாம் புது சிருஷ்டியின் ஆரம்பமாக அவர் இருக்கிறார். அப்போ இங்கேயே முதலாம் ஆதாம், இரண்டாம் ஆதாம் அப்படின்னா முதலாம் ஆதாமின் மூலமாக சில காரியங்கள் மனுக்குலத்திலே வந்திருக்கிறது. இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக முழு மனுக்குலத்துக்கும் சில காரியங்கள் வந்திருப்பதை பார்க்க முடியும். அப்போ முதலாம் ஆதாமின் மூலமாக சாபங்கள் வந்தது, இரண்டாம் ஆதாமின் மூலமாக ஆசீர்வாதங்கள் வந்தது. முதலாம் ஆதாமின் மூலமாக முழு மனுக்குலமும் எல்லாவற்றையும் இழந்தது பாருங்க, நன்மைகளை இழந்தது. இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக முழு மனுக்குலமும் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்கிறது. அப்ப பாருங்க, தேவன் ஆதியிலே வானத்தை பூமியை உண்டாக்கி மனுஷர்களை ஆதாம் ஏவாளை உண்டாக்கின போது அங்கே அவர்களை bible சொல்லுது, எல்லாமே நல்லதென்று கண்டார். வானத்தையும் பூமியும் நல்லதென்று படைத்தார். மிருக ஜீவன்களை நல்லதென்று படைத்தார். ஆதாம் ஏவாளை நல்லதென்று படைத்தார். எல்லாமே அவர் நன்மையாக தான் படைத்தார். அங்கே வலியோ வேதனையோ வியாதியோ மரணமோ அங்கே கிடையவே கிடையாது பாருங்க. அப்போ எல்லாமே நல்லதாகத்தான் படைத்திருக்கிறார். அங்கே வலி இருக்க வாய்ப்பே இல்லை. தேவன் மனிதர்களை படைக்கும் பொழுது வலியோடு படைத்தார் என்பது சரியான கூற்று அல்ல. ஏனென்றால் வலி என்பது நன்மையானது அல்ல பாருங்க. அப்போ இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படி சொல்லுது, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணாராமா? ஜீவனையும் அழியாமையையும் வெளியரங்கமாக்கினார். முழு மனுக்குலத்துக்கும் ஜீவனையும் அழியாமையையும் வெளியரங்கமாக்கினார்னா அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுறாரு அப்படின்னு அர்த்தம். அது வந்து டிஸ்பிளே கொண்டு வர்றாருன்னு அர்த்தம். அது வந்து அந்த ஜீவனுக்கும் அழியாமைக்குள்ளாக முழு மனுக்குலத்தை அவர் கொண்டு வர்றார். அந்த ஒரு ஜீவ வாழ்க்கைக்கு ஒரு இனாகரேஷன், ஒரு ஆரம்பமாக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அப்போ என்ன இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்று, தேவன் படைக்கும் பொழுது எல்லாமே நல்லதாக கண்டார், நன்மையாகத்தான் அவர் படைத்தார். அதிலே வலி இருக்க வாய்ப்பில்லை, வியாதி இருக்க வாய்ப்பில்லை, மரணம் இருக்க வாய்ப்பே கிடையாது பாருங்க. அப்போ பாவத்தினாலே தான் அவர்கள் அந்த வலிக்குள்ளாக வேதனைக்குள்ளாக விழுந்தார்கள். அப்போ இதை திருப்பி இதை ரெஸ்டோர் பண்ணதான் இரண்டாம் ஆதாமாக இயேசு கிறிஸ்து வந்தார் என்று ரோமர் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போ ஆதாம் இழந்த எல்லா நன்மைகளை இயேசு கிறிஸ்து திரும்ப பெற்றுக் கொடுக்கிறார். அதிலே இந்த வலியோடு பிரசவ வேதனை என்கிற காரியமும் அதிலே அடங்கி இருக்கிறது. ஏன்னா அதுவும் சாபத்திலே ஒன்றாக இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து சாபத்திலிருந்து முழு மனுக்குலத்தையும் அவர் மீட்டு கொண்டார், விடுதலை ஆக்கியிருக்கிறார் என்பதுதான் சுவிசேஷத்தின் என்ன சொல்றது, சுவிசேஷத்தின் ஆதாரமாக இருக்கிறது பாருங்க. அப்போ இயேசு கிறிஸ்து இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறவங்களுக்கு, இயேசு கிறிஸ்து வந்த பின்பு அநேக ஜனங்கள் வியாதி உள்ளவர்கள் சுகமாக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். மரித்தவர்கள் எத்தனையோ பேர் உயிர் தெழுந்ததை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தேவ அந்த இயேசு கிறிஸ்து அவருடைய நாமத்தினாலே நாம் எல்லாருக்கும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தினாலே நாம் வியாதிகளை குணமாக்க முடியும், மரித்தோரை எழுப்ப முடியும் என்று அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த அத்தாரிட்டி நம்ம எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டாரு, ஷேர் பண்ணி கொடுத்துட்டார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து வந்ததின் காரணம், அவர் அடிக்கடி சொல்வார், தேவனுடைய ராஜ்யம் வந்துருச்சு, தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம், பைபிளில் படிக்கிறோம். அப்போ தேவனுடைய ராஜ்யத்திலே வலி, வேதனை, வியாதி, மரணம் என்பது கிடையாது பாருங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயந்தான் ரொம்ப முக்கியமானது. அப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், அப்போ இப்போ எல்லா வியாதியும் குணமாகுதா?
எல்லா வலிகளும் நீக்கப்படுகிறதா? எல்லா மரணங்களும் மரணித்தவர்களை உயிர் தெழ பார்க்கிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்கள் கேட்கலாம். பாருங்க, தேவனுடைய ராஜ்யம் இயேசு கிறிஸ்து வந்த பின்புதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆரம்பம் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது தவிர முழுவதுமாக தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே இன்னும் வரவில்லை. ஆமாம், அவர் எல்லாவற்றையும் ரெஸ்டோர் பண்ணுகிறார். மனுக்குலத்தை ரெஸ்டோர் பண்ணுகிறார், மீட்டெடுக்கிறார். புதிய வானம் புதிய பூமி என்று உண்டாகும் என்று இந்த பூமி எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணுறார்? ரெஸ்டோர் பண்ணுறாரு. அப்புறம் அவர் இழந்தது எல்லாவற்றையும் என்ன பண்ணுறாருன்னா திரும்பி மீட்டுக்கொள்வதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அப்போ பாருங்க, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இதை விசுவாசிக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்து வந்ததின் நோக்கத்தை விசுவாசிக்கிறவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். விசுவாசியாதவர்கள் அதை பெற்றுக்கொள்வது இல்லை. இதிலே தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது, நம்ம எல்லாருக்குள்ளும் ஸ்தாபிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் முழுவதுமாக இந்த பூமியிலே தேவனுடைய ராஜ்யம் இப்பொழுது செயல்படவில்லை. அதனாலே அங்கொன்று இங்கொன்றுமாக யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் தேவ ராஜ்யத்தின் நன்மைகளை அனுபவிக்கிறார்கள். இதுதான் உண்மை. அப்போ ஒரு சிலர் விசுவாசிக்கிறார்கள், சிலர் விசுவாசியாமல் இருக்கிறார்கள். சிலர் விசுவாசித்து சுகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள், சிலர் விசுவாசியாமல் இருந்து, ஆனால் கிறிஸ்தவர்கள் தான், ஆனாலும் விசுவாசியாமல் இருப்பதினாலே அந்த சுகத்தை அவர்கள் அனுபவிப்பது கிடையாது பாருங்க. அப்படின்னு சொல்லிட்டு சுகமாவதில்லை என்று அவர்கள் சொல்லலாமா? கூடாது, இல்லைங்களா? சில பேர் மரணித்தவர்கள் சில பேர் உயிர் தேட நாம் பார்த்திருக்கிறோம். வெளியே தேசங்களிலெல்லாம் அநேக இடங்களிலே மரித்தவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே உயிர் தேட நாம் பார்த்திருக்கிறோம், இல்லைங்களா? அப்போது என்ன அப்படின்னா, ஒருவர் அனுபவிப்பதை மற்றொருவர் அனுபவிக்கலை அப்படின்னா அதை இல்லை இல்லை என்று அவர் சொல்லக்கூடாது. அதாவது உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவராலே என் வாழ்க்கையில் இருந்த சாபங்களிலிருந்து நான் விடுதலை பெற்றுக்கொண்டேன் என்று யார் விசுவாசிக்கிறார்களோ, எந்த பிரசவ ஸ்திரீ விசுவாசிக்கிறாளோ அவள் வலி இல்லாமல் மிகுந்த வேதனை இல்லாமல் பிள்ளை பெறக்கூடும். அது அவர்களுடைய தனிப்பட்ட விசுவாசம். தேவராஜ்யத்தின் மீது, இயேசு கிறிஸ்துவின் வருகையின் மீது, அவருடைய நோக்கத்தின் மீது வைத்திருக்கிற விசுவாசம். அப்போ இது தனிப்பட்ட விசுவாசமாக இருக்கிறபடினாலே யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அது நடக்குது. அப்போ வலி இல்லாமல் பிரசவிப்பது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம். யாராலே அப்படின்னா யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அது சாத்தியம். யார் விசுவாசிக்கவில்லையோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அது கடினமாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். அப்போ பாருங்க, வலி இல்லாத பிரசவம் என்பது ஆசீர்வாதம், வலி என்பது சாபத்தின் ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து வந்ததின் நோக்கம் நம்மை சாபத்திலிருந்து விடுவிக்க. ஆனால் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்காது. அதை நாம் விசுவாசிக்கணும். விசுவாசித்து விசுவாசித்து தான் தேவனுடைய நன்மைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில சுதந்திரிக்க முடியும். எனக்கு தெரிந்த எத்தனையோ நபர்கள் வலி இல்லாமல் பிரசவித்ததை நான் கேட்டிருக்கிறேன், கண்டிருக்கிறேன். அப்போ நான் அதை உண்டுன்னு சொல்கிறேன். ஏன்னா வேதம் சொன்னது போல் இங்கே நடப்பதை நாம் பார்க்க முடியும், நான் பார்த்திருக்கிறேன். அப்போ என்ன அப்படின்னா எல்லாமே சாத்தியம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் முழு மனுக்குலத்தையும் மனுக்குலத்தின் நன்மைகளையும் அவர் மீட்டு கொண்டு மனுஷர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதைதான் சுவிசேஷம். இதைத்தான் நாம் விசுவாசிக்க வேண்டும். இதைத்தான் நாம் எல்லாரும் விசுவாசிக்க வேண்டும். சரிங்களா? அப்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவன் தந்த எல்லா நன்மைகளையும் நாம் அனுபவிப்போம். வேதத்தின் ஆதாரத்துடனே நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா போகலாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், தேவ ஜனங்கள் வேத ஜனங்களாக இருக்க வேண்டும். தேவ ஜனங்கள் வேத ஜனங்களாக இருந்தாங்க அப்படின்னா, வேதத்தின் மீது அதிகமான ஈடுபாடு கொண்டு அதை தெரிந்து புரிந்து கொண்டாங்க அப்படின்னா கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கடினமானது அல்ல. அதனால் இயேசு கிறிஸ்து வலி இல்லாத ஒரு பிரசவத்தை தர அவர் வல்லவர். நீங்கள் விசுவாசம் வைத்தீங்கன்னா அதை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆமாம், God bless you. நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்ற செய்திகளில் நான் உங்களுக்கு மற்ற காரியங்களை குறித்து நாம் பேசலாம். God bless you, God bless you. Amen.